பாஜகவோடு ஒரு இணக்கமான அணுகுமுறையை திராவிட முன்னேற்ற கழகம் கை கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி. பாஜகவோடு ஒரு கள்ளக்கூட்டணின்னு சொல்ல முடியாது, வெளிப்படையாகவே ஒரு அனுசரணையான போக்கு, தீவிரவாத எதிர்ப்பு நிலை. மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் kalaignar karunanidhi ஒரு அரசாணை பிறப்பித்திருக்கிறார், அரசாணை எண் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு. அதையாவது நிறைவேற்றுங்க நீங்கள் அப்படின்னு. இந்த அரசாங்கம் செய்யலைன்னா நாங்கள் வந்த உடனே பிறப்பித்த அந்த அரசாணையை நிறைவேற்றுவதோடு உங்களுடைய அந்த ஊதிய பட்டைகள் இருக்கிறது எல்லாத்தையுமே உங்கள் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுறேன்னு ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டு வர்றார். வந்து மூணு வருஷம் ஆகிப்போச்சு. kalaignar karunanidhi பிறப்பித்த அரசாணையை நீக்கிட்டு புதுசாக இப்போ மா சுப்பிரமணியன் ஒரு அரசாணையை போட்டு இதுதான் நிறைவேற்றுவோம் அப்படிங்கிறார். இப்போ இந்த போக்கு என்பது நான் சொன்ன எல்லா தரப்பினர் மத்தியிலும் ஒரு அதிருப்தி. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ இந்த மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு நிலையான அரசியல் கொள்கை இருக்கிறது. கட்டுண்டு வாழோம், பிரிவினை நாடோம், சமநிலையில் இணைவோம். பிரதமர் நரேந்திர Modi க்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் வேரூன்றி கிடக்கிறது அப்படிங்கிறத அதை கேப்சர் பண்ணி தான் அந்த பாஜக எதிர்ப்பு, Modi எதிர்ப்பை இவர் கோபேக் Modi யிலிருந்து தொடங்கி அப்போ இந்த கழகங்கள் இல்லாத தமிழகம் என்கிற நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கான ஒரு வியூகங்களை வகுத்து களமிறங்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கட்சியாக இருக்கிறது, அதற்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் ஒரே நேரத்தில் நம்ம களமாட முடியாது என்பதால்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் durai karuna அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சகோதரா, நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்?
நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். சார், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களினுடைய நூறு ரூபாய் நாணய வெளியீடு வந்து நடைபெற்றது.
மகிழ்ச்சி.
அதுல குறிப்பா வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் வந்து கலந்துக்கிட்டார். அது வந்து ஒன்றிய அரசு நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட பாஜக வந்து திமுகவுக்கு ஒரு ஃபேவரான விஷயங்கள், அப்கோர்ஸ் வந்து அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஒரு பொது தலைவராக பார்க்கப்பட்டாலும் கூட திமுகவுக்கு ஒரு ஃபேவர் வந்து பாஜக பண்றதை வந்து ஒரு எல்லாருமே வந்து ஒரு புருவத்தை வந்து உயர்த்துற மாதிரியான நிகழ்வா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க நேற்றைய நிகழ்வுகள்?
இல்லைம்மா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அவங்க தத்துவார்த்த ரீதியிலும் சித்தாந்த ரீதியிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக தீவிர எதிர்ப்பாளர்களாக தான் நம்ம அடையாளப்படுத்தப்பட்டோம். பல தேர்தல்கள்லையும் சரி, பொது வெளிகள்லையும் சரி, சட்டமன்றத்திலையும் சரி, நாடாளுமன்றத்திலையும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியினுடைய செயல்பாடுகளையும் கடுமையாக விமர்சித்து வந்தார்கள். இப்போ இந்த நிலையில தான் இப்போது இந்த மரியாதைக்குரிய கலைஞருடைய அந்த நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழா, அந்த வெளியீட்டு விழாவுக்கு முன்னதாக இப்போது நம்ம ஆகஸ்ட் பதினைந்து நம்ம ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்து நிகழ்வு.
தேநீர் விருந்து.
இது வந்து ஓரளவுக்கு ஒரு இணக்கமான போக்கோடு, ஒரு மிதவாத போக்கோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு திமுகவினுடைய அணுகுமுறை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஆளுநர் விருந்தை திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை சார்ந்த முதலமைச்சரும் அமைச்சர்கள் பலரும் அங்கே போகிறாங்க. அங்கே தேநீர் விருந்து, அதை தாண்டி ஆளுநரோடு தனிப்பட்ட முறையில் அவங்க பேசிட்டு வந்தாங்க. அப்போ பொதுவெளிகளில் பார்க்கிற பொழுது பாஜகவோடு ஒரு இணக்கமான அணுகுமுறையை திராவிட முன்னேற்ற கழகம் கை கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி அண்மை காலமாக பெரிய அளவில் விமர்சனங்களும் இல்லை. பொதுவெளிகளில், விவாத களங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான விமர்சனங்களும் அதிக அளவில் இல்லை அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம். ஸோ இதன் அடிப்படையில் தான் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியோட இணக்கமான போக்கை திராவிட முன்னேற்ற கழகம் கை கொள்கிறதோ அப்படிங்கிற மாதிரி அரசியல் களத்திலும் பொதுவெளிகள்லையும் ஒரு பரவலாக இந்த இது வருகிறது. பிரதான எதிர்க்கட்சியான திரு எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அதை விமர்சிக்கிறார். ஏன்னா நாங்கள் எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு நாணயம் வெளியிட்ட இதே போல நூறு ரூபாய் நாணயம் எங்கள் அரசு சார்பாக, அதில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் உடன்பாடு வைத்திருந்த நேரத்திலேயே மத்திய அமைச்சர்களை யாரையும் நாங்கள் அழைக்கலை, நாங்களே தான் அந்த விழா நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்போ இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் சார்பாக தான் இந்த விழா, அரசு விழா அப்படிங்கிற மாதிரி. அதனால் மத்திய அமைச்சரை அழைத்திருக்கிறோம். மத்திய அமைச்சர் ஒன்றுக்கு இரண்டு அமைச்சர்கள், Rajnath Singh வந்திருக்காரு, திரு எல்முருகனும் வந்திருக்கிறாரு. அதை தாண்டி அதனுடைய நீட்சியாக கலைஞருடைய நினைவகத்துக்கு அந்த நினைவிடம் போய் நினைவிடத்தை பார்வையிட்டது. அந்த நினைவிட பார்வையிடலில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலையும் பங்கேற்றது. ஏன்னா எதிரும் புதிருமாக ஒரு இருதுருவ அரசியல், ஒரு வன்ம அரசியலை தான் திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நான்கு இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் வரையிலும் கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. ஒரு DMK ஃபைல்ஸ் எல்லாம் போட்டு ஃபைல்ஸ் ஒன் ஃபைல்ஸ் டூன்னு போட்டு மிக கடுமையாக இந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் திரு அண்ணாமலை மீதும் பாஜக மீதும் பாஜகவுடைய சித்தாந்த அடித்தள அமைப்பான ஆர்எஸ்எஸ் மீதும் கூட கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. இப்போ அந்த விமர்சன போக்கு மாறி மத்திய அரசோடு ஒரு இணக்கம், ஒரு சாஃப்ட் அப்ரோச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இது நமக்கு தெரிகிறது. இதுதான் இப்போ பொது வெளிகளில் விமர்சனமாக இருக்குது.
இல்ல, அந்த இணக்க போக்குன்றது வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் இப்ப கூட்டணியில இருக்கிறார். இப்போ கடந்த காலத்துல இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஒரு இணக்கம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இப்போ பாஜகவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பெரும்பான்மைக்கு கம்மியா தான் அவங்க வந்து இருக்கும் பொழுது, அதாவது கூட்டணி ஆட்சி தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்துல ஒரு பில் ஆதரிக்கிறதோ அல்லது ஆட்சிக்கு ஏதாவது இடையூறு வந்தா தொண்ணூத்தி ஒன்பது கலைஞர் அவர்கள் செய்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் செய்வாருன்னு சொல்லி பாஜக எதிர்பார்க்குதா, அல்லது அந்த மாதிரியான ஒரு இணக்க போக்கை வந்து ஸ்டாலின் கடைபிடிக்கிறாரா?
இல்லை, அதாவது இன்னும் இரண்டு ஆண்டுகள் இந்த ஆட்சி இருக்க வேண்டியது இருக்கிறது. அதனால் போதுமான அளவிற்கு நிதிகள் வரலை, பெரிய அளவிலான திட்டங்கள் வரலை, அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகளும் இல்லை. ஏறத்தாழ ஒரு எட்டு ஒன்பது ரயில்வே திட்டங்களுக்கெல்லாம் ஆயிரம் கோடி ஆயிரத்தி நானூறு கோடின்னு அறிவிச்சுட்டு வெறும் ஆயிரம் கோடி ஒரு நாமினியாக தான் அந்த தொகையை ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆக அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான போதுமான நிதி இல்லை. புதிய திட்டங்களும் பெரிய அளவு இல்லை. கடந்த பத்தாண்டுகளில் அறிவிக்கப்பட்ட அந்த திட்டங்களோட சரி, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன்லேருந்து பலரும் வந்து இங்கே அந்த திட்டங்கள்லாம் தொடங்கி வச்சுட்டு போனாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி குறைந்தபட்சம் அவங்க ஒரு நான்கு இடங்கள் ஐந்து இடங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது கருதுனாங்க. அதற்காக மத்திய பாஜக தலைமை பிரதமர் நரேந்திர Modi, Amit Shah உள்ளிட்ட பல மத்திய அமைச்சர்களும் தேசிய அளவிலான பாஜகவினுடைய நிர்வாகிகளும் பலரும் வந்து தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் ரயிலே போனாங்க, ரோட் ஷோ நடத்தினாங்க, பொதுக்கூட்டங்கள் பேசினாங்க. ஆனால் ரிசல்ட்டு வந்து ஜீரோ ஆகிப்போச்சு. கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ரெண்டு இடம் வெற்றி பெற்றார்கள். புதுச்சேரியில் ஒரு இடம் கிடைச்சது, மூணு இடங்கள் கிடைச்சது. இப்போ இந்த தேர்தலில் முழுமையாக ஒரு இடம் கூட இல்லை அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரவீந்திரநாத் தேனியில் பாஜக கூட்டணியில் ஒருத்தர் ஒருத்தர் வெற்றி பெற்றார்.
தேனியில மட்டும்.
அதுக்கு முன்ன தேர்தலில் மூன்று இடங்கள் கிடைச்சது. இப்போ இந்த தேர்தலில் இவ்வளவு முயற்சி மேற்கொண்டும் எதுவுமே கிடைக்கலைங்கிற போது பாரதிய ஜனதா கட்சி பயங்கரமாக அப்செட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டின் மீது ஒரு ஈர்ப்பு இல்லை. காலங்காலமாக தமிழ்நாட்டின் மீது மத்திய அரசனுடைய பார்வை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையில் தான் இருந்தது. நம்ம காலங்காலமாக எந்த அரசாங்கம் இருந்தாலும், காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இருந்தாலும் அல்லது கூட்டணி அரசாங்கமாக இருந்தால் கூட, ஐக்கிய முன்னணி உட்பட பல கூட்டணி அரசுகள் இருந்தாலும் கூட போதுமான அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது அக்கறை செலுத்தலை.
அது எந்த அரசா இருந்தாலும் சரி.
அதற்கு ஒரு காரணம் வெளிப்படையாக அவர்கள் தெரிவித்தது, தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம், எனவே இதற்கு அதிகமான நிதி ஒதுக்குவதை விட வளருகிற பின்தங்கி இருக்கிற மாநிலங்களுக்கு போதுமான நிதியை ஒதுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு வெளிப்படையாக சொன்னாங்க.
ம்.
ஆனால் உள்ளூரை என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ இந்த மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது.
ம்.
மற்ற மாநிலங்களில் அவங்க போராடி தனித்தும் வரலாம், கூட்டணி ஆட்சி கூட அமைக்கலாம். ஸோ அதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறனால தமிழ்நாட்டின் மீதான பார்வை அவங்களுக்கு வந்து வேறு மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது தான் தொடர்ந்து திராவிட கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டுகளாக இருக்கிறது.
அப்ப நீங்க சொல்ற வச்சு பார்க்கும் பொழுது பாஜக வந்து திமுகவுக்கு ஃபேவர் பண்றதை தாண்டி தமிழ்நாடு அரசாங்கம் வேற வழி இல்லாம பாஜகவோட மண்டியிட்டுச்சு அப்படின்ற ஒரு பார்வையில பார்க்க வேண்டியதா இருக்கா?
ம் இல்லை, மண்டியிட்டுருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு இணக்கமான போக்கு வந்துருச்சு. இப்போ மண்டியிடுதல்ங்கிறது அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கலாம், அது நம்ம பின்னாடி பார்த்துக்குவோம். என்னென்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு மூன்று முறை தொடர் வெற்றியை பெற்று ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலே இந்த தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த ஆட்சி அதிகாரத்தை நடத்தினார். அப்போ வந்து மத்தியில் எந்த கட்சி ஆட்சி நடத்தினாலும் அந்த கட்சியோட ஒரு இணக்கமான உறவு வச்சுக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சட்டப்பேரவையில் அன்றைக்கு பழ நெடுமாறன் தமிழ்நாடு காமராஜ் காங்கிரஸ் சார்பாக ஒரு இரண்டு மூன்று இடங்களில் அவங்க வெற்றி பெற்று நெடுமாறனும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்போ சட்டப்பேரவை விவாதத்தில் பேசுகிறப்ப கேட்டார், இந்த அரசாங்கத்துக்குன்னு ஒரு நிலையான கொள்கை இல்லையா? யார் வந்தாலும் ஆதரிக்கிறீங்க, இந்திரா காந்தி ஆதரிக்கிறீங்க, சரண் சிங் ஆதரிங்க, மொரார்ஜி வந்து ஆதரிக்கிறீங்க, யார் வந்தாலும் ஆதரிக்கிறீங்களே, உங்களுக்குன்னு ஒரு நிலையான கொள்கை இல்லையான்னு சட்டப்பேரவையில் கேட்குறார். அப்போது அன்றைய முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்கிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு நிலையான அரசியல் கொள்கை இருக்கிறது. கட்டுண்டு வாழோம், பிரிவினை நாடோம், சமநிலையில் இணைவோம். இதுதான் எங்களுடைய அரசியல் கொள்கை சித்தாந்தம். ஆனால் இந்த அரசுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. அது என்ன கொள்கை என்றால், இந்த மாநிலத்தினுடைய நலன், மக்களுடைய வளர்ச்சி, அதுதான் எங்களுடைய நோக்கம். மத்தியில் யார் ஆண்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை. மத்திய அரசுனுடைய நிதி வேண்டும், மத்திய அரசுனுடைய திட்டங்கள் வேண்டும், அதற்காகத்தான் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னார். அதே நேரத்தில் மாநில உரிமையையும் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதை நிரூபிச்சும் காட்டினார். ஒரு முறை மத்திய தொகுப்பிலிருந்து அரிசி வரலன்னொடனே அண்ணா நினைவிடத்தில் ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்துட்டார். சாதாரணமாக ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துட்டு வரல. காலையில் உண்ணாவிரதம் உட்கார்ந்த உடனே பதினோரு மணிக்கு அங்கேருந்து மத்திய அரசு ராவ் பீரேந்தர் சிங் அவர் ஃபோன் பண்ணுறார் செக்ரட்டரியேட்டில். அப்போ செல்ஃபோன் கிடையாது. நேராக செக்ரட்டரியேட்டுக்கு ஃபோன் பண்ணி சிஎம் வந்து இந்த மாதிரி உண்ணாவிரதம் இருக்கிறதா கேள்விப்படுறோம், தயவுசெய்து அவரை உண்ணாவிரதத்தை நிறுத்த சொல்லுங்கள், அஃபீஸில் அனுப்ப சொல்லுங்கள், பேசி என்னமோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த தகவல் அங்கேருந்து சிஎம் செக்ரட்டரி வந்து சிஎம்கிட்ட சொல்கிறார், மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறார். உடனே எம்ஜிஆர் தன்னுடைய அருகில் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன்ட்ட சொல்லி, நீங்கள் போய் நேராக கோட்டையில் போய் ராவ் பீரேந்தர் சிங்கிட்ட பேசுங்க, இந்த உண்ணாவிரதத்தை நான் தொடங்கிட்டேன், மாலை உண்ணாவிரதம் முடியும் வரை இடையில நான் கைவிட முடியாது, உண்ணாவிரதத்தை முடிச்சதுக்கு பிறகு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டார். பண்ருட்டி ராமச்சந்திரன் செக்ரட்டரியேட்டுக்கு போய் அங்கேருந்து மீண்டும் மத்திய அமைச்சரோட தொடர்பு கொண்டு இந்த தகவலை முதலமைச்சர் சொன்னதை சொல்லிவிட்டு பிற்பகல் மாலை ஐந்தரை மணிக்கு மேலே அவர் அந்த வழக்கமான அந்த எலுமிச்சை சாறை குடித்து தான் ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து முடித்தார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு காலகட்டம்னு நினைக்கிறேன். அன்றைக்கு மத்தியில் ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கிறார். இந்த சத்துணவு சாப்பிடுகிற குழந்தைகளுக்கு சீருடை கொடுக்கணும், அதுக்கு மத்திய அரசுனுடைய நிதி வேணும் அப்படின்னு கேட்குறார். இந்த ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடெல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்த ஓடு அடுத்த ஆண்டில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராஜீவ்காந்தியும் அதிகாரிகளும் சொல்கிறாங்க. சரி, அடுத்த ஆண்டே சந்திப்போன்னு எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு வெளில வந்துட்டார். கூட்டம் முடிகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டார். உடனே ராஜீவ்காந்தி தன்னுடைய அதிகாரிகள், உயர் அதிகாரி அனுப்பிச்சு அவர் தங்குற இடத்துல போய் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வாங்க அப்படின்னு பிற்பகல் வந்த உடனே உங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், அதனால் இந்த ஆண்டையை ஒதுக்கிறதுன்னு சொன்னோம். அந்த மாதிரி ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தாலும் மாநிலத்தினுடைய உரிமை என்று வருகிற பொழுது விட்டு கொடுக்கல.
ஆனால் சார், இப்போ ஸ்டாலினோட அணுகுமுறை நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்போ Modi அவர்கள் வந்து சென்னைக்கு வரும்பொழுது கோ பேக் Modi ன்ற ஒரு விஷயத்த அப்போதான் ஆரம்பிச்சாங்க கூட. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சரி, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு இந்த மூன்று தேர்தல்களையுமே ஆன்டி Modi ஒரு வேவை வந்து கிரியேட் பண்ண ஸ்டாலின் அவர்கள் இப்போ இணக்கமான சூழல் போகும் பொழுது அது நாளைக்கு இருபத்தி ஆறுல அவங்களுக்கே ஒரு பின்னடைவா வராதா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்?
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் சொன்னேன்ல, மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அணுகுமுறை, இந்த அணுகுமுறையை கடைபிடித்தால் தான் மத்திய அரசிடமிருந்து, இப்போ அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
இப்போதான் புரிஞ்சுக்கிட்டாரா ஸ்டாலின்?
ஆ இப்போ தான் புரிஞ்சிருக்கிறார். அதை தான் நான் சொல்ல வந்தேன். என்னென்னா, இப்போ இந்த பட்ஜெட்டில் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, தமிழ்நாடை வந்து புறக்கணிச்சிட்டாங்க, பேரே சொல்லலை.
பேரே இல்லை.
வழக்கமாக கணியன் பூங்குன்றனார், திருக்குறள், திருவாசகத்தில் இருந்தெல்லாம் வாசித்து சொல்லுவாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்ட அந்த அடி வலி என்பது அவங்களுக்கு தமிழ்நாட்டின் மீது இன்னும் கூடுதலான ஒரு கோபத்தை ஏற்படுத்திருச்சு. இந்த இரண்டு ஆண்டுகள் மட்டுமில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டும் என்கிற என்று கருதுகிற முதலமைச்சர் வந்து மத்திய அரசோடு ஒரு இணக்கமாக போனால் தான் நம்ம தேவையான நிதிகளை பெற முடியும், தேவையான புதிய திட்டங்களை கொண்டு வரும், இந்த மாநிலத்தினுடைய வளர் வளர்ச்சி, மக்களுடைய மேம்பாடுக்கு மத்திய அரசினுடைய தயவு தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டார். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இருந்து தொடர்ந்து நீங்கள் அந்த எதிர் நிலைப்பாடு என்னன்னா, என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா Modi யா லேடியான்னு சவால் விட்டு ஒரு மகத்தான வெற்றியை ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு இடங்களில் வெற்றிட்டான் வெற்றி பெற்றாங்க வெற்றி பெற்றுட்டாருங்க. அந்த அணுகுமுறை வந்து பாஜகவுக்கு, பிரதமர் நரேந்திர Modi க்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் வேரூன்றி கிடக்கிறது அப்படிங்கிறத அதை கேப்சர் பண்ணி தான் அந்த பாஜக எதிர்ப்பு, Modi எதிர்ப்பை இவர் கோபேக் Modi யிலிருந்து தொடங்கி பாஜகவுக்கும் Modi க்கும் இங்கே எதிர்ப்பு இருக்கிறது, அதை நாம் அறுவடை செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி தொடர்ந்து இதை பண்ணிகிட்டு இருந்தார். இப்போது மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி எப்படியும் இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற்று வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவங்ககிட்ட இருந்தது, வரலை. மீண்டும் மாநில கட்சியினுடைய தயவுகளோடாவது வந்துட்டாங்க. இப்போ மேலும் ஒரு ஐந்து ஆண்டுகள் அவங்க தான் இருக்க போகிறாங்க. இவங்க இந்த ரெண்டு ஆண்டு ஆட்சிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலையும் திமுகவை டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்னு ஒரு ஒரு இலக்கை நிர்ணயித்து களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் பலகீனப்பட்டிருக்கிறது, ஒரு மூன்று நான்கு பிரிவுகளாக இருக்கிறது. திமுக வலிமையாக இருக்கிறது, கூட்டணியும் வலிமையாக இருக்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வெற்றி பெற்று நாம் ஆட்சி அமைக்கிற பொழுது மத்திய அரசினுடைய தயவு தேவை, மத்திய அரசினுடைய திட்டங்கள் தேவை, மத்திய அரசினுடைய கூடுதல் நிதி தேவை என்கிற அந்த பார்வையில் கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்காங்க. இனி இதே இந்த நிலைப்பாடு என்பது டெல்லியிலையும் கூட நாடாளுமன்றத்திலையும் பொதுவெளிகள்லையும் எம்பிக்கள், திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் மேம்போக்காக விமர்சிக்கிறார்கள் தவிர உள்ள மத்திய அமைச்சர்களோடு மத்திய மத்தியில் இருக்கிற அதிகார பெருமக்களோடு ஒரு சாஃப்டாக தான் இருக்கிறாங்க. பல விஷயங்களை வந்து அவங்க அங்கே உள்ள டெல்லி செய்தியாளர்கள், நம்ம ஊடகவியலாளர்கள்,
ம். இல்ல, டெல்லியுடைய கலாச்சாரமே அரசியல் கலாச்சாரமே அப்படிதானே சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஒரு சாஃப்ட் இருக்கும் இருக்கும், அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு எதிர் நிலைப்பாட்டை எடுத்தோம்னா மிக உறுதியான நிலைப்பாட்டில் இருப்பாங்க.
ஆனா சார், இப்ப நீங்க சொல்ற அப்சர்வேஷன் விஷயம் விஷயம் புரியுது என்னன்னா, இப்ப சமீபத்துல வந்து இந்த மின் கட்டண உயர்வு இதெல்லாமே நடந்தது.
ம்
இது வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து நிர்பந்திச்சாங்க, அதன் அடிப்படையில தான் நாங்க உயர்த்தணும்னு சொன்னா கூட ஆப்வியஸா வந்து மக்களுக்கு வந்து மாநில அரசின் மீது தான் கோபம் வரும். இப்போ மத்திய அரசு வந்து தொடர்ச்சியாக இந்த நிதிகளை வந்து நிறுத்துவதன் மூலமாக நாளைக்கு இருபத்தி ஆறுல அதுவே நமக்கு ஒரு பின்னடைவா ஏற்படும்ன்றதுக்காக இந்த இணக்க போக்கை ஸ்டாலின் அவர்கள் கடைபிடிச்சாங்கன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக நிச்சயமாக. என்னன்னா இப்போ இந்த மூன்றாண்டு ஆட்சியிலேயே அரசுக்கு எதிரான கோபம் என்பது பொதுவெளிகளில் எல்லா தரப்பினரிடம், நீங்கள் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், விவசாயிகள், துப்புரவு தொழிலாளர்கள் முதற்கொண்டு எல்லாமே போராட்ட களத்தில் இருக்கிறாங்க. எதையுமே நிறைவேற்றலை. வாக்கு எதிர்கட்சியாக இருந்து அளித்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்னு. அதில் ஒரே ஒரு விஷயம், இந்த மருத்துவர்கள் போராட்ட குழுன்னு ஒன்று தொடர்ந்து இந்த ரெண்டு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதில் என்னென்னா அவங்களுடைய கோரிக்கை, மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் kalaignar karunanidhi ஒரு அரசாணை பிறப்பித்திருக்கிறார், அரசாணை எண் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, அதையாவது நிறைவேற்றுங்க நீங்கள் அப்படின்னு.
ஆமா.
இதே இந்த முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது இங்கே மருத்துவ கல்லூரி வளாகத்தில் அவங்க உண்ணாவிரதம், சாகுவரை உண்ணாவிரதம்னு இருக்கிறாங்க. எப்போ திரு எடப்பாடி பழனிசாமி பீரியடில். அப்போ அந்த உண்ணாவிரதத்தில் இவர் போய் ப பங்கேற்றவர்களை வாழ்த்தி பேசிட்டு, இந்த அரசாங்கம் செய்யலைன்னா நாங்கள் வந்த உடனே என்னுடைய தந்தையார் kalaignar karunanidhi பிறப்பித்த அந்த அரசாணையை நிறைவேற்றுவதோடு உங்களுடைய அந்த ஊதிய பட்டைகள் இருக்கிறது எல்லாத்தையுமே உங்கள் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுறேன்னு ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டு வர்றார். வந்து மூணு வருஷம் ஆகிப்போச்சு, ஒன்றுமே இல்லை. இப்போ அவங்க ஒரு ஒரு கோரிக்கையாக சொல்லிட்டு கடைசியாக ஒரு கோரிக்கை சொல்கிறாங்க. ஒரு பதினோரு மருத்துவர்கள் கொரோனா பீரியடில் இறந்துட்டாங்க.
ம்.
இந்த பதினோரு மருத்துவர்களில் பத்து மருத்துவர்கள் ஓரளவுக்கு வசதி வாய்ப்போடு இருக்கிறதுனால இவங்க அரசாங்கத்து உதவி கேட்கல. ஒரே ஒரு மருத்துவர் விவேகானந்தன் சொல்லி மிக நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் இந்த கொரோனா பீரியடில் இறந்துட்டார். அவருடைய மனைவி பட்டதாரி, ஒரு வேலை கொடுங்க, ஒரு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் நிதி அறி அறிவிச்சாங்கல்ல இந்த மாதிரி கொரோனாவில் இறந்த மருத்துவர்களுக்கு, அந்த பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதையாவது செய்யுங்கன்னு போராடுறாங்க. தொடர் போராட்டம், எல்லா வித போராட்டத்தையும் தொடர்ந்து அங்கே இப்போ அந்த போராட்டக்குழு தலைவராக டாக்டர் பெருமாள் பிள்ளை, நீங்கள் பார்த்தீங்கன்னா வலைத்தளங்களில் டெய்லி ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பார், ஏதாவது ஒன்று இந்த அரசாங்கம் நமக்கு செய்யணும் அப்படின்னு. உயிர் காக்கும் மருத்துவர்களுக்கு நீங்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள்னு போராட்டத்துக்கு வந்தால் இல்லை, கடைசியாக கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு கடந்த மாதம் நான்கு வாரங்களில் இதுக்கு உடனடி தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. நான்கு வாரங்களில் தீர்ப்புனா நாலு மாதம் கடந்து இன்னுமே பண்ணலை. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, kalaignar karunanidhi பிறப்பித்த அரசாணையை நீக்கிட்டு புதுசாக இப்போ மா சுப்பிரமணியன் ஒரு அரசாணையை போட்டு இதை தான் நிறைவேற்றுவோம் அப்படிங்கிறார். இப்போ இந்த போக்கு என்பது நான் சொன்ன எல்லா தரப்பினர் மத்தியிலும் ஒரு அதிருப்தி, விவசாயிகள் மத்தியில் அதிருப்தி. இப்போது இந்த அதிருப்தி இன்னும் இரண்டு ஆண்டுகளில் கூடுதலாகும்.
ம்.
அப்போ கூடுதலாக எதிர்ப்புணர்வு வருகிற பொழுது போதுமான அளவுக்கு நிதியும் வரல, திட்டங்களும் வரல. நிதியை சரி கட்டுவதற்காக வரிகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். வீட்டு வசதி உயர்வு, மின்கட்டண உயர்வு, இப்படி ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த ஐந்தாண்டு முடிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர்ற போது மக்களினுடைய கடுமையான எதிர்ப்பு இருக்கும். அப்போ நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த இரண்டு ஆண்டுகள் இல்லாத ஓரளவுக்கு மத்திய நிதிகளை பெற்று இந்த நிதிச்சுமையை கொஞ்சம் குறைச்சிடணும் அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
சரி, இன்னொன்று இந்த நாணய வெளியீடுல வந்து ஒன்றிய அரசினுடைய அந்த நிலைப்பாடை நம்ம பார்க்கும் பொழுது அவங்க குறிப்பா அந்த கூட்டத்திலே Rajnath Singh அவர் சொல்லும்போது வாஜ்பாய் ஆட்சியை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அந்த நேரத்துல வந்து இவர் உதவி பண்ண ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு நன்றி கடனுக்கு ஒரு பலனாக வந்து இப்போ அவங்க அந்த நாணயத்தை வெளியிட்டாங்கன்றதை நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, பொதுவாகவே நான் கேள்விப்பட்ட வகையில் தேசிய அளவிலையும் சரி மாநில அளவிலும் சரி முக்கிய பிரமுகர்கள் அவர் அரசியல் களத்தை தாண்டியும் கூட இருக்கிறவங்களுக்கு இந்த நாணய வெளியீடு அல்லது அஞ்சல் தலை வெளியீடு, அஞ்சல் கவர் வெளியீடு என்பது ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டிட்டா அவங்க ஒப்புதல் கொடுத்துருவாங்க, அதை இவங்க வெளியிடுவாங்க. அந்த அளவுக்கானது தான். அப்போ நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு உள்ளீடு, ஒரு ஒரு நோக்கம் என்பது தமிழகத்தில் கழகங்கள் இல்லாத தமிழகம் அப்படிங்கிற ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கிறாங்க. அப்போ இந்த கழகங்கள் இல்லாத தமிழகம் என்கிற நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கான ஒரு வியூகங்களை வகுத்து களமிறங்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கட்சியாக இருக்கிறது, அதற்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் ஒரே நேரத்தில் நாம் களமாட முடியாது என்பதால் அதிமுகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இப்போ அதிமுகவுமே அங்கிருந்து வெளியேறி வந்துடுச்சு. அடுத்து ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இணக்கமான போக்கை கடைபிடிக்கிறதுனால சரி இப்போ வந்து அவங்களுடைய செயல்பாட்டுக்கு நாம் ஆதரவாக இருப்போம். ஏன்னா பல விஷயங்கள் நாம் பார்த்துருக்கோம். பிரதமர் நரேந்திர Modi க்கு எதிராக நீங்கள் சொன்ன மாதிரி கருப்பு பலூன் பறக்கப்பட்டு கோ பேக் Modi வெளியிட்டது, அவருக்கு எதிரான கடுமையான பாசிச அரசு பாஜகவை வந்து ஒரு ஹிட்லருக்கு இணையாகவெல்லாம் விம விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அவங்க வந்து அது ரியாக்ட் பண்ணல. ஒவ்வொரு விழாவுக்கும் அரசு விழாவுக்கும் நம்ம அந்த சதுரங்க போட்டியிலேருந்து பல விழாக்கள் வர்றபோது ஒரு இணக்கமான போக்கு தான் மத்திய அரசாங்கம், மத்திய அமைச்சர் பிரதமர் நரேந்திர Modi உட்பட. இன்றைக்கும் கூட நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பாரதிய ஜனதா கட்சி வாஜ்பாய் தலைமையிலான அரசு இருக்கிற பொழுது இவங்க ஒரு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை போட்டு ஆதரவு தெரிவித்தாங்க. அப்படிங்கிறதுனால அந்த சாஃப்ட் நேச்சர் என்பதும் அவங்களுக்கு இருக்கிறது. அவங்க அந்த நேரத்தில் அவங்க கை கொடுத்தாங்க. ஏன்னா தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது காலகட்டங்களில் செல்வி ஜெயலலிதா வந்து ஒரு பதிமூன்று மாதங்கள்லேயே ஆட்சி கவிழ்ப்புக்கு வித்திட்ட போது இவர் வழியே போய் ஆதரவு தெரிவித்தார் அப்படிங்கிற அந்த சாஃப்ட் தான் Rajnath Singh உடைய ஸ்பீச்லையும் பாஜகவினுடைய போக்கும் இருக்கிறது. எனவே இவர் விரும்பினாலோ விரும்பாவிட்டாலோ அல்லது இவர் வெளிப்படையாக சொன்னாலோ சொல்லாவிட்டாலோ பாஜகவோடு ஒரு கள்ளக்கூட்டணின்னு சொல்ல முடியாது, வெளிப்படையாகவே ஒரு அனுசரணையான போக்கு, தீவிரவாத எதிர்ப்பு நிலை குறைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ இந்த நிகழ்வு முடிச்சுட்டு அவர் அவர் டெல்லிக்கு போயிருக்கலாம், அங்கே போக தேவையில்லை, அவருடைய நினைவிடமெல்லாம் போக தேவையில்லை. அப்போ ஒரு ஷெட்யூல் போட்டு அங்கே போகிறாங்க. அங்கே நான் குறிப்பிட்டது மாதிரி பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அங்கே போகிற போது அங்கே உள்ள திமுக பிரமுகர்கள் விருந்துக்கு வந்தபோது திமுக பாஜக பிரமுகர்கள் பரஸ்பரம் அவங்க பேசிக்கிட்டது இருக்குல்ல. ஒரு கடந்த காலங்களில் இருந்த அந்த தீவிர இருதுருவ அரசியல், வன்ம அரசியல், தீவிர எதிர்ப்பு அரசியல் என்பது கொஞ்சம் மட்டுப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் இதை வச்சு பார்க்கலாம்.
இல்ல, ஓவரால் நம்ம பார்க்கும்போது சார், இதற்கு மேல ஃபியூச்சர்ல வந்து ஒரு எலக்ட்ரோல் சம்பந்தமான ஒரு உறவோ அல்லது வந்து ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு பில் வந்ததுன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியோ இந்த மாதிரியான ஒரு ரிஸ்கை திமுக எடுக்காதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
நிரந்தர எதிரியும் இல்ல.
நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தேச அளவிலான ஒரு பலனை இது அளிக்கிறது, எனவே இதற்கு ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களில் அவங்க எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா நிரந்தரமாக நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கை கைக்கொள்வதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடு என்பது தனி. திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருக்கிற அந்த ஐஎன்டிஏ அணி, இண்டி கூட்டணி அணி இருக்குது. அந்த கூட்டணியினுடைய நிலைப்பாடு, அந்த கூட்டணியில் இருக்கிற அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடு. இப்போ கூட வெஸ்ட் பெங்காலில் மம்தாஜி வந்து இந்தியாவில் நாங்கள் இல்லை, எனக்கு தனி இடம் கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. ஸோ இப்படி தனித்தனியாக வருகிற பொழுது இதில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பதற்கும் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் காலங்களில் கூட்டணி என்று வருமா என்றால் அதுவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்தோம் கடந்த காலங்களில் எழுபத்தேழு எண்பது காலகட்டங்களில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் kalaignar karunanidhi உட்பட மிக கடுமையாக விமர்சனாங்க. ராட்சசி, அரக்கி, பூதகி, பெண் ஹிட்லர். இன்றைக்கி அந்த பழைய முரசொலி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காக்கி டவுசர் போட்டு இந்த ஹிட்லர் மீசை வச்சு இந்திரா காந்தி படத்தை கார்ட்டூனாக போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு மிக கடுமையாக விமர்சித்துட்டு எண்பது தேர்தல் வர்ற போது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்ட்டார். அதுக்கு பிறகும் கூட காங்கிரஸ் எதிர்நிலையில் இருந்துட்டு கடைசியாக கூடா நட்பு கேடாய் முடிந்ததுன்னு ஒரு சொன்னார். அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து நேருவின் இந்திராவின் மருமகளே வருக, சரி நல்லாட்சி தருக அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் போட்டார்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் அது பண்டாரம் பரதேச கட்சி, இந்த நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு போயிடும், அது வந்து ஒரு பயங்கரமான ஆக்டோபஸ்ஸு, எல்லாத்தையும் அணைச்சி அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணார். அப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் குறைந்த செயல் திட்டத்தில்னு சொல்லிட்டு கூட்டணியை போட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டார். எனவே திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலில் வெற்றி தான் முக்கியம் என்று கருதுகிற பொழுது யாரோடும் எப்போதும் தேர்தல் உடன்பாடு கொள்வார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் அது நடப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருப்பதாகவும் நான் கருதுகிறேன்.